Good morning friends. இந்த ஆடியோவில் ரொம்ப பேர் கேட்குற ஒரு கேள்வி, Option Buyer-க்கு என்ன மாதிரி indicators use பண்ணலாம், டெக்னிக்கல் அதை பற்றி கொஞ்சம் போடுங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த indicators எல்லாம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், நாங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டு ஆப்ஷன் பையராக உள்ளே வரோம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது சொல்கிறது ஒன்றும் இல்லை, பட் நான் ஆல்ரெடி பல வாட்டி சொன்ன மாதிரி இந்த எமோஷனை கண்ட்ரோல் பண்ணும், ஓவர் ட்ரேடை கண்ட்ரோல் பண்ணும், ஸ்டாப் லாஸ் கம்பல்சரி மெயின்டைன் பண்ணும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஆப்ஷன் பையிங்க்கு வாங்க. ஏன்னா இது நம்மக்கிட்ட இருந்து காசை எடுக்கக்கூடிய ஒரு ட்ரேடிங்னாவே, ஆப்ஷன் பையிங்னாவே நம்மக்கிட்டேருந்து காசை அதிகப்படியாக எடுக்கக்கூடியது தான். நமக்கு முன்னாடி சீனியர்ஸ் எல்லாமே காசை இழந்துட்டு ரொம்ப பேர் இருக்காங்க. பல எக்ஸ்பீரியன்ஸ் ஆப்ஷன் பையர்ஸ் சொல்கிறதும் அதுதான். ஆப்ஷன் பையிங் வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு மொத்தமாக எடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட சீனியர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க எல்லாரும் சொல்கிறது இதுதான் சொல்லுவாங்க. ஆப்ஷன் பையிங் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு, நம்மக்கிட்ட இருக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிரும் அப்படின்ட்டு பல தடவை சொல்கிறாங்க. அதை தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மற்ற சீனியர்ஸை கம்பேர் பண்ணால் நான்லாம் அவ்வளோ அந்தளவுக்குலாம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நான் ஜஸ்ட் ஒரு லெவன் இயர்ஸ் தான். எனக்கு மேலே பல பெரியவங்கள்லாம் இருப்பாங்க, அவங்க சொல்கிறதும் அதே தான். நான் ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கும் இப்படி தான் பல பேர் சொன்னாங்க. நான் அதை மீறி நான் சரி, நான் வந்து ஒரு அடமெண்ட், என்னோடய கேரக்டரே அப்படி தான். ஒன்று பண்ண வேணான்னா அது ஏன் பண்ண வேணான்னு சொல்கிறாங்க, ஏன் அதில் பண்ண முடியாதா அப்படின்ற கேள்வியெல்லாம் எனக்குள்ளேயே கேட்டு தான் நான் உள்ளே வந்து இப்போது இருக்கேன். என்னுடைய வீடியோ நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தா தெரியும் என்னோடய கேரக்டர் எப்படின்ட்டு. அதாவது என்ன என்னை பொறுத்தவரையும், மற்றவங்கள பொறுத்தவரையும் தெரியல, என்னை பொறுத்தவரையும் எனக்கு ஆப்ஷன் பையிங்கில் ஒரு இடம் இருக்குது, வின் பண்ணுறதுக்கான இடம் இருக்குது அப்படின்னு தான் நான் இன்றைக்கி வரையும் உங்களை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல ஆப்ஷன் பையருங்க வந்து கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நான் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புகிறேன். அதனால தான் நான் சஸ்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த மாதிரி தாட்ஸ் எனக்குள்ளே வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நான் இந்த டிசிப்ளினாக இருந்தேன். உண்மையாலுமே சொல்லணுன்னா என்னால் முடியாமல் தான் இருந்தது. என்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு மணியும் இழந்ததுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுதான் அதோட உண்மை. அது மாதிரி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணால் மட்டும்தான் அது உங்களுக்கு புரிய வரும். நான் சொல்கிறதோ இல்லை மற்றவங்க சொல்கிறதோ கேட்டால் அது ஜஸ்ட்டு ஒரு வாய்ஸ் ஓவர் ரெக்கார்ட், இந்த மாதிரி வாய்ஸ் ஓவராக தான் இருக்குமே கண்டி உங்களால் அதை அனுபவிக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் அதை ஃபீல் பண்ணி அனுபவிக்கும் போது இவன் அப்போவே சொன்னான் அப்படின்ற அந்த ஃபீலிங் உங்கள் மனசை தொடும். அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க. அதுதானே கண்டி ஆப்ஷன் பையிங்னாவே எல்லாம் லாஸ் பண்ண தான் முடியும் அப்படின்றதெல்லாம் பொ பொறு வெளிப்படையாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு சென்டென்ஸ் வேர்டு. அதில் நான் அந்தளவுக்கு அதில் வந்து உடன்பாடு பட மாட்டேன். ஏன்னா அதில் ஒரு வாய்ப்பு இருக்குது ஆப்ஷன் பையருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியுது. என்ன ஒன்று, பொறுமை ரொம்ப வேணும் நமக்கு. ஆப்ஷன் பையிங் உள்ளே வந்துட்டால் மார்க்கெட் ஒரு அப் ட்ரெண்டு வரும்போதோ இல்லை ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வரும்போதோ இல்லை ஒரு மொமெண்டம் மேலே பிச்சுக்கிட்டு வரும்போதோ அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம அப்ரோச் பண்ணணும் மார்க்கெட்டை. சைட்வேஸ்லேயோ இல்லை ரேஞ்ச் பவுண்ட்லேயோ இருக்கும் போதெல்லாம் போனோம்னா நம்ம காலி ஆகிடுவோம். அந்த ஒரு டிசிப்ளின் இருந்தால் மட்டும்தாங்க ஆப்ஷன் பையிங்க்கு சூட்டபுளாக இருக்கும். அதை தான் நான் சொல்ல வர்றது. இல்லை என்னால் முடியும் சார், இந்த டிசிப்ளின், இந்த ரூலு, இந்த எல்லாத்தையும் என்னால் ஃபாலோ பண்ணி என்னால் ஆப்ஷன் பையிங்கில் சஸ்டைன் பண்ண முடியும்னா தைரியமாக வரலாம், நோ அப்ஜெக்ஷன் இதில். பட் எல்லா நாளும் ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட் கூட ரொம்ப, அஞ்சு நாள் ட்ரேட் ஆகுதுன்னா அஞ்சு நாளுமே பண்ணணும் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கணும். அதாவது மாற்றிக்கணுன்னா எந்த இண்டெக்ஸில் நல்ல மொமெண்டம் இருக்கோ அதுக்கு மாறிக்கணும். நான் அப்படி தான் மாறிப்பேன். நான் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி, சென்செக்ஸ் இதுதான் என்னுடைய ஃபேவரட் ஆப்ஷன். எதுன்னா நான் சென்செக்ஸ் தான் சொல்லுவேன், நிஃப்டி ஃபிஃப்டி கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா சென்செக்ஸில் தான் ஹெவியாக இருக்கும் வெலாட்டிலிட்டி. என்னுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி அது மட்டும்தான் இருக்கும். அதனால் நான் அதில் தான் அதிகப்படியாக ப்ளே பண்ணுவேன். ஆனால் அதிகப்படியாக நான் லாஸ் பண்ணதும் அதில் தான். அந்த எக்ஸ்பீரியன்ஸு எனக்கு அதில் அதிகமானதுனால தான் அந்த சென்செக்ஸ்லேயே வந்து இதில் ஏன்டா நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற அந்த தாட்ஸ் எனக்குள்ளேயே வரந்ததுனால தான் இது இழந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். முன்னெல்லாம் நான் லாஸஸ் வந்து எனக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். எதுக்குடா நம்ம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏன் நமக்கு இது இதுதான் லாஸ் ஆகுதேன்னு தெரியுது, நம்ம ஏன் இதை கட்டி அழுதுகிட்டு இருக்கோம் அப்படின்லாம் தோணும். ஆனால் எனக்குள்ளே இப்படியும் தோணும், ஏன் இதில் பண்ண முடியாது, இதில் ஏன் நம்மளால் பண்ண முடியல, ஏன் நம்ம தோற்றுட்ருக்கோம் அப்படின்றத பல தடவை யோசித்து அந்த சார்ட்டை அனலைஸ் பண்ணி அந்த இண்டிகேட்டர்ஸை ஃபாலோ பண்ணி என்னுடைய ரூல்ஸையும் நான் ஃபாலோ பண்ணி இருக்கிறதுனால, ஆனால் நான் இன்னும் ஸ்டில் ப்ராஃபிட்டுக்கெலாம் வரல, அதை உண்மையாக ஒத்துக்கிறேன். நான் இன்னமும் லாஸில் தான் இருக்கேன். பட் நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் ஆகிடக்கூடாது. எனக்கு இப்போ ஃபார்ட்டி த்ரீ ஏஜ் ஆக போகுது, அதனால் என்னால் வந்து இப்போ அந்த இருக்கிற சர்க்கம்ஸ்டன்ஸ் எல்லாம் என்னால் ஃபேஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் இப்போ தான் புதுசாக உள்ளே வரீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் லாஸ் ஆனாவே வெக்ஸ் ஆகிடுவீங்க. அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ விஷயம் இருக்குது இந்த ஆப்ஷன் பையிங்கில்.
அப்படின்னு நான் சொல்ல வரேன். இந்த ஆப்ஷன் பையிங்க்கு எந்த மாதிரி இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் ஹெல்ப்ஃபுல் பண்ணும் ஆப்ஷன் பையருக்கு அப்படின்றத பற்றி இந்த நம்ம ஆடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆப்ஷன் பையருக்கு நான் பல தடவை சொல்கிறது, மொமெண்டம் அந்த ட்ரெண்டு வந்து நல்லா இருக்கணும். இல்லைன்னா அந்த மொமெண்டம் வந்து அந்த ரெசிஸ்டண்ட்டை கட் பண்ணி பிரேக் அவுட் ஆகியிருக்கணும். இந்த மாதிரி இடத்துல தான் ஆப்ஷன் பையர் உள்ளே வரணும். இதுதான் அவங்களுக்கு ப்ராஃபிட் தரக்கூடியது. என்ன மாதிரி இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணலான்னா, இந்த டுவெண்ட்டி இஎம்ஏ ஃபிஃப்டி இஎம்ஏ அப்படின்னு மொமெண்டம் ஆவரேஜ், மூவிங் ஆவரேஜ்னு ஒன்று இருக்குது. அது எல்லாருக்கும் தெரியும், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்களுக்கு. சில பேர் கேட்டிருக்காங்க, டெக்னிக்கல் எப்படி சார் அதை யூஸ் பண்ணுறது அப்படின்னு. இதுதான் இந்த மூவிங் ஆவரேஜில் வந்து இஎம்ஏ டுவெண்ட்டி, இஎம்ஏ ஃபிஃப்டி அப்படின்னு இருக்குது. இது வந்து ட்ரெண்ட் இண்டிகேட்டர்ஸ் இதுக்கு பேர். அதாவது மார்க்கெட் என்ன மாதிரி ட்ரெண்டில் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக தான். எல்லாருமே சொல்லுவாங்க இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே லேகிங் இண்டிகேட்டர்ஸ் தான், லேகிங் இண்டிகேட்டர்ஸ் தான். ஆனால் எல்லாருமே அதையே வச்சு தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க இன்ன வரையும். லேகிங் இண்டிகேட்டர்ஸ்க்கு புதுசாக வேறு ஏதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரிஜினலாக ஏதாவது இண்டிகேட்டர்ஸ் இருக்கா எங்கேயாவது? கிடையாது. அப்போது இந்த லேகிங் இண்டிகேட்டர்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க நம்ம அதையே தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ இந்த மூவிங் ஆவரேஜ் அப்படின்றது தான் ட்ரெண்டு டிசைட் பண்ணுறதுக்கான ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இண்டிகேட்டர். இதில் நம்ம மார்க்கெட்டோட அப் ட்ரெண்டு டவுன் ட்ரெண்டை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த டுவெண்ட்டி இஎம்ஏ வந்து ஃபிஃப்டி எம்ஏ மேலே கிராஸ் பண்ணி கிராஸ் ஆகியிருக்கணும், கிராஸ் ஓவர் பண்ணியிருக்கணும். இருபது எம்ஏ வந்து ஃபிஃப்டி எம்ஏவை கிராஸ் பண்ணி மேலே இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா இன்னும் ஷார்ட்டாக சொல்லணும்னா இந்த ப்ரைஸ் டுவெண்ட்டி இஎம்ஏ வந்து மேலே க்ளோஸ் ஆகணும். இந்த மேலே க்ளோஸ் ஆகிட்டு இருக்கிறது இல்லாமல் கேண்டில் ஸ்டிக்ஸில் ஒரு ஸ்ட்ராங்கான வந்து க்ரீன் கேண்டில் ஸ்ட்ராங்காக வந்து க்ளோஸ் ஆகணும். அந்த இடத்துல வால்யூம் எப்படி ஜென்ரேட் ஆகிருக்குன்னு பார்க்கணும். இந்த மூணு விஷயத்தை தான் பார்க்கணும் மூவிங் ஆவரேஜில். ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி எம்ஏ வந்து கிராஸ் பண்ணி டுவெண்ட்டி எம்ஏ மேலே இருக்கணும். அந்த டுவெண்ட்டி எம்ஏன்றது மேலே க்ளோஸ் ஆகணும். ரெண்டாவது வந்து ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டில் அங்கே வந்திருக்கணும். அந்த நேரத்தில் வால்யூம் எப்படி ஜென்ரேட் ஆகிருக்குன்றதை பார்க்கணும். இதுதான் மூவிங் ஆவரேஜோட கான்செப்ட். இதுவே ஆப்போசிட் எடுத்தால் அது பியர் ட்ரெண்டு. இப்போ நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட். மேலே ஃபிஃப்டி எம்ஏக்கு மேலே இருந்தால் அது புல்லிஷ் அப் ட்ரெண்டு. இதுவே ஃபிஃப்டி எம்ஏக்கு கீழே இருபது எம்ஏ க்ளோஸ் ஆகியிருந்தால் அது பியர் ட்ரெண்டு. இதுதான் பையிங்க்கான இண்டிகேட்டர்ஸ். இதுக்கு ஆப்போசிட் தான் புட்டுக்கான புட் ஆப்ஷன் வாங்கி மார்க்கெட் கீழே வரும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அதுக்கான புட் ஆப்ஷனுக்கான இண்டிகேட்டர்ஸ். இப்போ புரிஞ்சிச்சா இண்டிகேட்டர்ஸ் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு? மூவிங் ஆவரேஜில் twenty M A and fifty M A. Fifty M A cut பண்ணி டுவெண்ட்டி எம்ஏ மேலே வந்து க்ளோஸ் ஆச்சுன்னா அது புல்லிஷில் இருக்குது. அது மட்டும் கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது. ரெண்டாவது வந்து அந்த இடத்துல ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வந்திருக்கான்னு பார்க்கணும். நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன்ல, ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் வந்திருக்கா பாருங்கள், அதுக்கு மேலே வந்தால் அது மேலே தான் போகும்னு சொல்கிறேன்ல, அதே தான் இதுலேயும். இதில் ஸ்ட்ராங்காக ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்திருக்கா, அந்த இடத்துல வால்யூம் ஜென்ரேட் ஆகிருக்கா, இந்த வால்யூம் ஜென்ரேட் ஆயிருக்கான்றதெல்லாம் நம்மளால் டக்கு டக்குன்னுலாம் பார்க்க முடியாது. ஆனால் இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனே போதும். ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் மேலே வந்து க்ளோஸ் ஆனாவே அது மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகும் அப்படின்றது தான் அர்த்தம். சில இடத்துல வந்து அது ரீடெஸ்டிங் பண்ணும், அந்த ரெசிஸ்டண்ட்டை மறுபடியும் வந்து தொட்டுட்டு மேலே தான் போகும். நம்ம அதுக்குள்ளே அங்கே வந்து ஃபியர் ஆகிட்டு லாஸை புக் பண்ணக்கூடாது. அதிகப்படியாக இப்படி தாங்க நடக்கும். ஒரு ரெசிஸ்டண்ட்டை கட் பண்ணி ஒரு புல்லிஷ் கேண்டில் வருதுன்னா அது அகைன் அந்த ரெசிஸ்டண்ட்டை ரீடெஸ்ட் பண்ணி சப்போர்ட்டாக மாற்றிக்கும். சப்போர்ட்டாக மாறிட்டு மறுபடியும் மேலே தான் போகும். இதை பல பேர் பார்த்துருப்பாங்க. ஆனால் அந்த சுச்சுவேஷன் நடக்கும்போது நமக்கு அது தோணாது, கீழே இறங்குறான்னு தான் நினச்சிப்போம். கீழே இறங்காது, அது கண்டிப்பாக அதை டெஸ்ட் அதை டச் பண்ணிட்டு மறுபடியும் மேலே தான் போகும். இது மாதிரி எவ்வளவோ உதாரணம் இருக்கும் சார்ட்டில். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலில் போயிட்டு சார்ட்டை வச்சுருங்க. அந்த மாதிரி ரெசிஸ்டண்ட் இருக்கிற இடத்துலலாம் பாருங்கள், அந்த ரீடெஸ்ட்டு இந்த லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை கூட நடந்தது, புதன்கிழமை கூட நடந்தது. இந்த மாதிரி நான் வியாழக்கிழமை கூட சொன்னேன் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, அது ரீடெஸ்ட்டு பண்ணிட்டு மேலே தான்டா போகும் அப்படின்னு. அது அப்படி தான். ஏன்னா இப்போ இது எனக்கு மட்டும் எப்படி தெரியும்னா, அது நான் அதில் அனுபவப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால, பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால, கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால, விஷுவலாக நான் ஆப்ஷன் பையர்ன்றதுனால அது எனக்கு தெரியுது. அப்போது அனுபவம் தான் அங்கே வந்து நிற்கிது முன்னாடி. அது மாதிரி உங்களுக்கும் அந்த அனுபவம் ஆட்டோமேட்டிக்காக வந்தால் ஈஸியாக நீங்களே ப்ரிடிக்ட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஒரு ரெசிஸ்டண்ட்டை கட் பண்ணி ஒரு புல்லிஷ் கேண்டில் போகுதுன்னா அது ரீடெஸ்ட் பண்ண கண்டிப்பாக வரும். இது ரூலு ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும்லாம் சொல்ல முடியாது. வந்தால் கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணும், இல்லைன்னா அது ஃபர்தராக இன்னும் மேலே போய்கிட்டு தான் இருக்கும். இது ரெண்டு தான் அதில் இருக்கிற ஆப்ஷன்ஸு. ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான புல் கேண்டில் வந்து ரெசிஸ்டண்ட்டை தாண்டி வரும்போது அந்த இடத்துல வந்து புட் புட் பையர்ஸ்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆப்ஷன் ஆப்ஷன் பையர்ஸ் தான் ஹெவியாக உள்ளே வருவாங்க. அப்போது இந்த ஸ்மார்ட் மணி கான்செப்டில் இருக்கவங்க அங்கே தான் வந்து ஹெவியாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்போ மார்க்கெட் ஃபர்தராக மேலே தான் போகும். அந்த ஒரு கான்செப்ட் நடக்கும். ரெண்டாவது, ஷார்ட் செல் பண்ண வச்சவங்களாம் அந்த ரெசிஸ்டண்ட்டை கட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா லாஸை புக் பண்ணுவாங்க. புக் பண்ணும்போது என்ன ஆகும், ஷார்ட்டு க்ரியேட் ஆகிக்கிட்டே இருக்குது. அவங்க எல்லாம் வந்து ஷா ஷார்ட்டில் இருக்க லாஸை புக் பண்ணாங்கன்னா மார்க்கெட் இன்னும் மேலே தான் போகும். இந்த ப்ராசஸ் தான் அந்த இடத்துல நடக்கும். ஸோ அதனால தான் அது ஸ்ட்ராங்காக ரெசிஸ்டண்ட்டை கட் பண்ணால் கண்டிப்பாக மேலே தான் மூவ் ஆகும் அப்படின்றது எல்லாருமே சொல்லுவாங்க. நீங்கள் இதை கிளாஸ் போனாலும் நான் சொல்கிறது தான் சொல்ல போகிறாங்க. இல்லை பெரிய பெரிய இந்த செபி ரிஜிஸ்டர்ட் பர்சன் அவங்க கிளாஸ் எடுத்தாலும் அவங்களும் இதை தான் சொல்ல போகிறாங்க. இப்போ நான் சொல்லலை, நீங்கள் போய் ஒரு மூவிங் ஆவரேஜில் எப்படி ஒரு இண்டிகேட்டர்ஸை பேஸ் பண்ணி அப் ட்ரெண்டில் மார்க்கெட் ரெசிஸ்டண்ட்டை கட் பண்ணி போகுதுன்னு நீங்கள் கூகுளில் செக் பண்ணாலும் அதுவும் இதை தான் சொல்ல போகுது. ஸோ எல்லாமே ஒரே பாடம்தான். அதை நம்ம அந்த இடத்துல புரிஞ்சிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி பொறுமையாக செயல்படுத்தணும், எக்ஸிக்யூட் பண்ணணும் கரெக்டாக. இது இருந்தால் நம்ம ஆப்ஷன் பையிங்கில் ப்ராஃபிட் பண்ணலாம். அடுத்தது என்னுடைய favourite indicators R S I, relative strength in index அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த பை சிக்னல் எங்கே கொடுக்குன்னா, நான் பல தடவை சொல்லிட்டேன், ஃபிஃப்டி ஃபைவ் அபோவ் இருந்தாவே, ஃபிஃப்டி ஃபைவ் அண்ட் சிக்ஸ்டிக்கு மேலே இருந்தாவே மார்க்கெட் வந்து புல்லிஷில் தான் இருக்கும். கண்டிப்பாக அது மேலே தான் போகும். எது வரையும் போகும்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி அந்த ரேஞ்ச் வரையும் போகும். நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட்டில் ஒரு பத்து பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அதுக்குள்ளவே அது ஜென்ரேட் ஆகிடும். ஆர்எஸ்ஐயில் அபோவ் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக அது மார்க்கெட் வந்து புல்லிஷ் தான் அப்படின்றத நான் இந்த இடத்துல தெரியப்படுத்துகிறேன். இதுவே ஆர்எஸ்ஐ பிலோ ஃபார்ட்டிக்கு கீழே இருந்தால் அது வந்து பியரிஷ் ட்ரெண்டு. இதில் இந்த நாற்பதுக்கும் இந்த ஐம்பத்தி நாலுக்கும் நடுவில் ஆர்எஸ்ஐ இருந்ததுன்னா அந்த இடத்துல நம்ம ட்ரேட் பண்ணவே கூடாது. ஏன்னா மார்க்கெட் அங்கே ஏறிக்கிட்டும் இறங்கிட்டும் இருக்கும். அந்த இடம் யாருக்குன்னா ஆப்ஷன் செல்லருக்கான இடம் அது. அம் அதாவது ஆர்எஸ்ஐ ஃபிஃப்டி ஃபோருக்கும் ஃபார்ட்டிக்கு கீழேயும் இருந்ததுன்னா அது ஆப்ஷன் பையருங்களுக்கான இடம், சாரி ஆப்ஷன் செல்லருங்களுக்கான இடம். நம்மளால் அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா மார்க்கெட் அங்கே ஒரு கரெக்டான லெவல்லையே ட்ரேட் ஆகவே ஆகாது. மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் இருக்கும். அதனால தான் அபோவ் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு நான் சொல்கிறேன். அபோவ் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி நைன் நைன் சிக்ஸ்டி இதுக்கு மேலே இருந்தாவே மார்க்கெட் புல்லிஷ். இது கன்ஃபார்மாக இப்படி தான் நடக்குது. உங்களுக்கு இதில் தெரட்டிக்கலாக நான் சொல்கிறத விட ப்ராக்டிக்கலாக நாலேஜ் வேணும்னா உங்கள் டெஸ்க்டாப்பை ஓப்பன் பண்ணுங்கள், ஒரு ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் ஃபோர்டீனை அதில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், அந்த கிரா அந்த இஎம்ஏ டுவெண்ட்டி இஎம்ஏ ஃபிஃப்டியை போடுங்க, ஒரு மொமெண்டம் கேண்டில் எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதுன்னு சார்ட்டில் அனலைஸ் பண்ணுங்கள், அந்த இடத்துல போய் பாருங்கள். ஆர்எஸ்ஐ அந்த ஸ்டேஜில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலில் அதோட லெவல் என்னவா இருக்குன்னு உங்களுக்கு கட் அண்ட் கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரூஃபோடு நீங்களே கண்ணால் பார்க்கலாம். இதுதான் இந்த ஆர்எஸ்ஐயோட, நான் அதனால தான் இதை பிலீவ் பண்ணுவேன். எப்போவுமே நான் என்னுடைய டெஸ்க்டாப் ஓப்பன் பண்ணால் ஆர்எஸ்ஐயும் இந்த E M A nine E M A twenty six cross ஓவரும் என் சிஸ்டத்தில் எப்போவுமே இருக்கும் டிஃபால்ட்டாக. நான் எப்போவுமே இந்த E M A twenty six cross over E M A nine cross அந்த கிராஸ் சிக்னல் ப்ளஸ்ன்னு காமிச்சாலும் நான் அங்கே எடுத்துருவேன். அது மாதிரி நான் எவ்வளோ வாட்டி எடுத்திருக்கேன், ப்ராஃபிட்டும் பண்ணியிருக்கேன். ஆனால் சில நேரத்தில் எனக்கு அது நெகட்டிவ் இம்பேக்ட்டும் பண்ணும். ஆனால் அதிகபட்சமாக அதாவது ஒரு பத்து ட்ரேட் பண்ணுறோம், அதில் மூணு ட்ரேடு எனக்கு லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அந்த இண்டிகேட்டர்ஸை யூஸ் பண்ணி. ஆனால் ஏழு டைம் வந்து ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதை தான் சொல்ல வரேன். அதை தான் அது லேகிங் இண்டிகேட்டர்ஸ்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ப்ளஸ் வர எல்லா நேரமும் ப்ராஃபிட் கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்காது. அதுதான் அதில் இருக்கிற ஒரு மைனஸ்.
அடுத்தது எம்ஏசிடி, ட்ரெண்ட் சேஞ்ச் கன்ஃபர்மேஷன், அதை நம்ம செக் பண்ணணும். அதில் பை சிக்னல் எப்படி, இந்த எம்ஏசிடி நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். பட் ஆனால் இது ஒரு பக்காவாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க எம்ஏசிடியை பற்றி. இந்த லைன், அதாவது எம்ஏசிடி லைன் சிக்னல் அதில் ரெண்டு இருக்கும். அது அந்த மேலே இருக்க அந்த க்ரீன் மேலே ரெட்டை கிராஸ் பண்ணி மேலே போச்சுன்னா அது புல்லிஷ் சிக்னல், அதாவது காலை பை பண்ணலாம் அப்படின்றத சிக்னல் அது கொடுக்குது. இதுவே அந்த க்ரீன் வந்து ரெட்டுக்கு கீழே வந்துச்சுன்னா அது புட் சிக்னல், அதாவது மார்க்கெட் ஃபர்தராக கீழே போகும் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு பியர் இண்டிகேஷன் கீழே தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க எம்ஏசிடியில். நான் இதை யூஸ் பண்ணதில்லை, நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் ஆர்எஸ்ஐ அந்த இஎம்ஏ நைன் டுவெண்ட்டி சிக்ஸ் இல்லைனா இஎம்ஏ டுவெண்ட்டி இஎம்ஏ ஃபிஃப்டி இது இந்த ரெண்டு காம்பினேஷனில் ப்ரைஸ் ஆக்ஷன் கேண்டில் ஸ்டிக்ஸை வச்சு தான் நான் பண்ணுறது. எம்ஏசிடி நான் ரொம்ப யூஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் எம்ஏசிடி பல பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க ஒவ்வொரு இண்டிகேட்டர்ஸ்லேயும். எனக்கு ஆர்எஸ்ஐ பெஸ்ட்டுன்னா ஒருத்தருக்கு எம்ஏசிடி பெஸ்ட்டாக இருக்கும், ஒருத்தருக்கு இந்த போலிங்கர் பேண்டு பெஸ்ட்டாக இருக்கும், ஒருத்தருக்கு வி ஆப்பு பெஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஆயிரத்தெட்டு இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. அது ஒவ்வொருத்தருக்கும் அது ஒவ்வொரு விதத்தில் சூட்டபுளாக இருக்கும். அது அதாவது ஒரு சைக்கிள் வாங்குகிறோம் புதுசாக, அந்த சைக்கிளை நம்ம பயணிக்கிறோம், ரொம்ப நாள் வச்சுருக்கோம். அந்த சைக்கிளை விற்கிறதுக்கு நமக்கு மனசு வருமா? வராதுல்ல. அது மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இண்டிகேட்டர்ஸ் வந்து ஃபேவரட்டாக இருக்கும். எனக்கு ஆர்எஸ்ஐ, அது மாதிரி பல பேருக்கு பல இண்டிகேட்டர்ஸ் இருக்கும். அந்த இண்டிகேட்டர்ஸ் நமக்கு என்ன கொடுக்குது ப்ராஃபிட் அப்படின்றது தான் அதில் முக்கியம். இது அடுத்து இது அதாவது எம்ஏசிடி இதில் ரெண்டு காம்பினேஷன் பண்ணுவாங்க. எம்ஏசிடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் அந்த கிராஸ் ஓவர் இஎம்ஏ டுவெண்ட்டி ஃபிஃப்டியும் மிக்ஸ் பண்ணி சில பேர் பார்ப்பாங்க. சில பேர் ஆர்எஸ்ஐ எம்ஏசிடி கூட ஆர்எஸ்ஐயை ஃபிக்ஸ் பண்ணிட்டு பார்ப்பாங்க. ஆர்எஸ்ஐயில் ஃபிஃப்டி சிக்ஸ்டிக்கு அபோவ் இருந்தாவே அது ஸ்ட்ராங் சிக்னல். அதே மாதிரி எம்ஏசிடியில் வந்து அந்த க்ரீன் வந்து ரெட்டுக்கு மேலே கிராஸ் ஓவர் ஆகியிருந்தாவே அது க்ரீன் சிக்னல். அதாவது க்ரீன் சிக்னல்னால் இங்கே பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி, ஸ்ட்ராங்கான ஆப்பர்ச்சுனிட்டின்னு அர்த்தம். அதே மாதிரி M A C D cross over plus R S I வச்சு பியரிஷ் ட்ரெண்டை கூட நம்ம பார்த்துக்கலாம். அது நம்ம அடிஷ்னலாக நம்ம டேலண்ட்டை டெவலப் பண்ணிக்கணும். இந்த இண்டிகேட்டர்ஸை வச்சு வேறு காம்பினேஷனில் என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம தான் நம்ம அறிவை டெவலப் பண்ணிக்கணும். அடுத்தது வால்யூம். வால்யூம் நான் பல தடவை சொல்லிட்டேன். ஒரு இடத்துல வால்யூம் இன்க்ரீஸ் ஆனால் தான் அது மேலே போதா இல்லை கீழே போதான்னு தெரியும். வால்யூம் இன்க்ரீஸ் ஆனால் தான் நாங்கள் ஃபர்தராக அது மேலே போகிறதும் கீழே வர்றதும். ஸோ வால்யூமும் செக் பண்ணணும். அடுத்தது என்னுடைய அந்த நான் அடிக்கடிக்கு சொல்கிறது support and resistance, O I chart, இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்கணும். அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு பிரேக் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் வந்தால் அது கால் பையிங் இடம். சப்போர்ட்டை பிரேக் டவுன் பண்ணி ஒரு ஸ்ட்ராங்கான பியர் கேண்டில் வந்தால் அது புட் பைக்கு புட்டை வந்து பை பண்ணக்கூடிய இடம் பீரிஷு. ஸோ இந்த மாதிரி இண்டிகேட்டர்ஸ்லாம் ஆப்ஷன் பையிங்க்கு ஃபஸ்ட் கிளாஸாக யூஸ் ஆகும். நான் எம்ஏசிடி மட்டும் பண்ணதில்லை, மற்றபடி ஆர்எஸ்ஐ போலிங்கர் பேண்டு கூட நான் பண்ணது கிடையாது. ஆர்எஸ்ஐ பண்ணுவேன், அந்த இஎம்ஏ டுவெண்ட்டி அண்டு ஃபிஃப்டி இதை பண்ணுவேன். அதாவது ஒரு ஆப்ஷன் பையருக்கு பர்ஃபெக்டான ஒரு செட்டப் எது வேணும்னா, ஒரு கால் ஆப்ஷன் பை பண்ண ப்ரைஸ் டுவெண்ட்டி இஎம்ஏ வந்து ப்ரைஸ் ஃபிஃப்டி இஎம்ஏக்கு மேலே இருக்கணும், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது ஆர்எஸ்ஐயில் ஐம்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கணும். அட் அட்லீஸ்ட் அதாவது அறுபது ஐம்பத்தஞ்சுக்கு மேலே இருந்தாவே அது புல்லிஷ் தான். அப்புறம் அந்த கேண்டில் வந்து பிரேக் அவுட் ஆகக்கூடிய இடத்துல இருக்கணும், வால்யூம் அந்த இடத்துல ஹையாக நடக்கணும். எம்ஏசிடியில் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எம்ஏசிடியில் புல்லிஷ் கிராஸ் ஓவர் நடந்திருக்கணும். இது வந்து ஆப்ஷன் பையிங்க்கான இண்டிகேட்டர்ஸ். இதுவே புட்டுக்கு எப்படின்னா அந்த ப்ரைஸ் டுவெண்ட்டி இஎம்ஏ ஃபிஃப்டி இஎம்ஏக்கு கீழே இருக்கணும், ஆர்எஸ்ஐ நாற்பது இல்லைன்னா ஐம்பத் ஐம்பதுக்கு கீழே இருக்கணும். பிரேக் டவுன் கண்டிப்பாக அங்கே ஸ்ட்ராங்கான ஒரு பிரேக் டவுன் கேண்டில் வந்திருக்கணும், வால்யூம் அந்த இடத்துல ஹையாக ஜென்ரேட் ஆகிருக்கணும், எம்ஏசிடியில் அது கீழே கட் ஆகிருக்கணும், கிராஸ் ஓவர் ஆகிருக்கணும். ஸோ இந்த இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் நம்ம பர்ஃபெக்டாக வாட்ச் பண்ணிவிட்டு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டில் இந்த மாதிரி நடந்தால், சில பேர் இந்த ஃபிப்னாக்கி அதில் நல்ல எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. நான் ஃபிப்னாக்கி ரீட்ரேஸ்மெண்ட் கூட பண்ணது கிடையாது, பண்ணியிருக்கேன், ஆனால் நான் லைவில் அதை கொண்டு வந்ததே இல்லை. அது ஃபஸ்ட் கிளாஸாக அது கூட ஒர்க் அவுட் ஆகும் ஃபிப்னாக்கி ரீ ரீட்ரேஸ்மெண்ட்டு. அது பல பேருக்கு அது ஃபேவரட்டு டூலாக இருக்கும் இண்டிகேட்டர்ஸில். ஸோ அதான் அதை தான் சொன்னேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இண்டிகேட்டர்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த இண்டிகேட்டர்ஸ் இந்த லெவல்ஸ்லலாம் நமக்கு ஷோ பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட்டு ஒரு அப் ட்ரெண்ட்லேயோ இல்லை டவுன் ட்ரெண்ட்லேயோ இருந்தால் நம்ம அந்த கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உள்ள என்ட்ரி எடுக்கலாம். அப்படி என்ட்ரி எடுத்தால் கண்டிப்பாக ப்ராஃபிட் வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அதுவும் இந்த மணியில் தான் வாய்ப்பு அதிகம், வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த மணின்றது பத்து ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஒரு பாயிண்ட் ஏறினா அதில் எட்டு ரூபா ஏழு ரூபா எட்டு ரூபா கிடைக்கும். அட் the மணியில் அஞ்சு ரூபா கிடைக்கும். அவுட் ஆஃப் the மணியில் ஒரு ரூபா ஒரு ரூபா தான் கிடைக்கும் ஒரு பாயிண்ட்டுக்கு. அப்போது எது உங்களுக்கு சீக்கிரம் ப்ராஃபிட் கொடுக்கக்கூடியதுன்னா இந்த மணி தான் கொடுக்கும். அப்போ ஐம்பது பாயிண்ட் ஏறுது இந்த மணியில், அப்போது நாலாயிரம் ரூபாய் ஈஸியாக கிடைக்கும். இது அட் the மணியில் ஆயிரத்தி எழுநூறுபா தான் கிடைக்கும். இந்த மணியில் அறு ஆறுநூறுபா நானூறுரூபா தான் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் சூஸ் பண்ணீங்க. இதே தான் ஆப்போசிட்டில் லாஸ் வந்தாலும்.
ஸோ நமக்கு எது கரெக்டாக ஃபிட் ஆகுமோ அதை நோக்கி நம்ம பயணிக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி இண்டிகேட்டர்ஸை யூஸ் பண்ண அந்த நாலேஜை நம்ம கண்டிப்பாக டெவலப் பண்ணிக்கணும். ஆப்ஷன் பையர்னால் ஒரு காலை வாங்கிட்டு நம்ம சும்மா இருந்தால் லாபம் கொடுக்குன்ற அந்த மைண்ட் செட்லாம் இருந்தால் கண்டிப்பாக ஆப்ஷன் பையிங் டேஞ்சரஸ், நம்மளோட காசை அழிச்சிரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் புதுசாக வர ஃப்ரெஷர்ஸ் இதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நம்புகிறேன். இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அனுபவம். நீங்கள் கேட்டதுனால இதுக்கு பெஸ்ட்டான இண்டிகேட்டர்ஸ் எது ஆப்ஷன் பையிங்க்கு பெஸ்ட்டாக இருக்குன்னா இந்த ஆர்எஸ்ஐ, எம்ஏசிடி, அந்த cross over E M A twenty and fifty இதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். அது கூட சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டு, இந்த ஆப்ஷன் செயினோட ஓஐயை செக் பண்ணுற அந்த டேலண்ட்டும் வளர்த்துக்கினா, அதாவது ஒரு ஒரு என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பார்க்க வேண்டியது இருக்குது. அதை தான் நான் சொல்ல வரேன். இப்படியெல்லாம் பார்த்தோம் லாஸ் வருதுன்னா அப்போ ஆப்ஷன் பையிங்கன்றது எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு சம்பாதிக்கிற இடம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கணும். அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம வேறு ஒரு ஆடியோவில் நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.